அன்பர்களே வணக்கம். சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலில் பயணித்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் ஆன்மீக உள்ளங்களுக்கும் எனது இனிய புத்தாண்டு திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டு தினத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான செல்வங்களை பெற்று இனிமையுடன் வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அந்த அகிலத்தையே காக்கக்கூடிய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய அந்த காளி தேவியை நான் மனசில் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு, நீங்களாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கிட்டு நான் இந்த வீடியோ பதிவை இன்றைக்கி நான் தெரியப்படுத்துகிறேன். அதே போல் இந்த வீடியோ பதிவில் எல்லாருக்குமே, பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு திருநாள் வாழ்த்துக்கள். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை இனிமே இந்த புத்தாண்டு திருநாளில் இருந்து வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையை மனசில் வச்சு அந்த காளியை மனசில் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்களுடைய துன்பங்கள்லாம் நீங்கணும்னு அந்த காளி தேவியை மனசார பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. சரிங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்க. இந்த புத்தாண்டு திருநாளில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கிரும் அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கிட்டு காளி தேவியை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த நாளை தொடங்குங்க. அதே சமயம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரிய தடைகள் எல்லாம் நீங்கிறதற்கு ஒரு தாந்திரீக வித்தையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வித்தை பார்த்திங்கன்னா என்னுடைய குருநாதர், அதாவது என்னுடைய குருவான தெய்வம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் எல்லா நி காரியங்களுமே வெற்றி அடையணும், நீ போகிற இடத்துல உன்னுடைய பேரும் மதிப்பும் உயர்வாக இருக்கணும், நீ செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ந நல்லதே நடக்கணும், வெற்றி அடையணும் அப்படிங்கிறத மனசில் நினச்சி இந்த வித்தையை எனக்கு வந்து என்னுடைய குருவான தெய்வம் வந்து போதனை செஞ்சாங்க. சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் பயணித்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் நான் இதை உங்களுக்கு நான் போதிக்கிறேன். சரிங்களா? இது வந்து செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஆனால் இதை வந்து பக்குவமாக அதை எடுத்து நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் பற்பல வெற்றிகளை நம்ம காண முடியும். சரிங்களா? இது வந்து ஒரு உயர்வான ஒரு விஷயம். சரிங்களா? இதெல்லாம் சிறிய விஷயமாக தான் தெரியும். அதை பயன்படுத்தி பார்க்க பார்க்க தான் அதோடைய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா இந்த விஷய இந்த வித்தையை நம்ம பயன்படுத்தணும். பார்த்திங்கன்னா போகிற காரியத்தில் எல்லா காரியமுமே நம்மளுக்கு வெற்றி அடையும். சரிங்களா? ஒரு கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலையோட கிடைக்க செய்யும். சரிங்களா? ஒரு செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு உயர்ந்த பதவிகளை கொடுக்கும், மதிப்பு மரியாதை பேரு புகழ், ஒரு அரசியலில் ஒரு உயர்ந்த போகத்தை எல்லாமே வழங்குந்தது. சரிங்களா? இது அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். சரிங்களா? அதாவது இந்த காரிய தடை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு உதவி கேட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த நபர் அந்த உதவியை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த காரியம் நம்மளுக்கு அது வெற்றி.
சரிங்களா? அதே நபர் அந்த உதவியை தர மறுத்துட்டாரு அப்படின்னா அந்த காரியம் நம்மளுக்கு தோல்வி. சரிங்களா? இந்த மாதிரி தோல்வி அடைஞ்சிச்சுன்னா அந்த காரியத்தில் வரக்கூடிய அந்த உதவி நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைகள் தடைப்பட்டு போகுது. சரிங்களா? அதே சமயம் ஒரு சில பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்குன்னு கிளம்பிடுவாங்க. கோவிலுக்குன்னு கிளம்புனாவே அந்த கோயிலுக்கு போக முடியும், ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டு அந்த கோயிலுக்கு போக முடியாமல் அந்த காரியம் தடைப்பட்டு போயிடுது. இந்த மாதிரி சில விஷயங்களில் காரிய தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த வித்தையை பயன்படுத்தி அந்த காரிய தடையை நீங்கள் நீக்கிக்கிறலாம். சரிங்களா? அடுத்த சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் இருக்கீங்க, அந்த வேலையில் வந்து உங்களுக்கு உயர் பதவிகளை கிடைக்காம இருக்குது அப்படின்னா அந்த இந்த வித்தையை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இருக்கிற இடத்துல இருந்தே ஒரு உயர் பதவிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல உங்களுடைய பேர் வந்து மதிப்பு மரியாதை மிக்கதாக இருக்கும். சரிங்களா? ப இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு நான் எல்லாருமே பண்ணிக்கலாம். இந்த நபரை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது வார்த்தைகளே இல்லை, சகல விதமான சுகபோகங்கள் செல்வங்கள் எல்லாத்தையுமே நம்மளால் அனுபவிக்க முடியும். சரிங்களா? சகல விஷயங்களையுமே நம்மளுக்கு எடுத்து தரும். சரிங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காரிய தடை நீக்கக்கூடிய ஒரு அற்புத வித்தை. சரிங்களா? இந்த விஷயத்தை எல்லா நபருமே பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து அதையே பார்த்தீங்கன்னா இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ராகு காலம் நேரம்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் சென்னாயுருவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகைக்கு இருக்கிற இடத்துல அந்த ராகுகால நேரத்தில் வெள்ளி வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்தில் போய் அந்த சென்னாயுருவி மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகை போகக்கூடிய வடக்கு பக்கம் போகக்கூடிய வேரை கட் பண்ணி எடுத்துக்குங்க. சரிங்களா? எடுத்துக்கிட்டு அந்த வேரை கொண்டு வந்து மஞ்சள், பன்னீர், பால் இது விஷயங்கள்லாம் அபிஷேகம் செஞ்சு அந்த வேருக்கு சந்தனம்லாம் தடவி அதை ஒரு தங்கத்தாயத்தில், தங்கத்தாயத்தை இன்றைய காலத்துக்கு முடியாத பட்சத்தில் வெள்ளியில் அனுப்பிச்சுக்கணும். சரிங்களா? தங்கம் ஒரு உயர்வானது, அது கிடைக்காத பட்சத்தில் வெள்ளி பயன்படுத்திக்கிறலாம். சரிங்களா? இந்த தாயத்தில் என்ன செஞ்சுக்குங்கன்னா அந்த வேரை அந்த தாயத்துக்குள்ளே வச்சு அடைச்சி உங்கள் பூஜை ரூமில் ஒரு நெய் விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கிட்டு உங் அந்த தாயத்தை உங்களுடைய வலது கையில் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய அந்த மந்திரத்தை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஐயாயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். இப்படி ஐயாயிரத்தி எட்டு உரு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த தாயத்தை ஆனது உயிர் பெற ஆரம்பிச்சிடும். சரிங்களா? உயிர் பெற்ற பிறகு அந்த தாயத்தை நீங்கள் கழுத்துலையோ இல்லை மணிக்கட்டுலையோ நீங்கள் அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே தடை இல்லாமல் நடக்கும். நீங்கள் போகிற காரியங்கள் என்ன செய்ய ஆரம்பிக்குன்னா வெற்றியட ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது ஒரு உயர்ந்த ஒரு ராஜவசிய தாயத்தினோட இதை சொல்லலாம். சரிங்களா? இதை அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேலைகளில் உயர் பதவிகள், தொழில் விஷயங்களில் வெற்றி, இந்த மாதிரி பல பல வெற்றிகளை நீங்கள் நான் உங்களால் காண முடியும். இது ரொம்ப அற்புதமானது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இதை தங்கத்தாயத்தில் அடைச்சி நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. சரிங்க? முடியாத பட்சத்துக்கு மட்டும் அதை வெள்ளியை இது பண்ணிங்க. தங்கத்தில் போட்டிங்க அப்படின்னா இது நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்கும். முடியாத பட்சத்துக்கு வெள்ளியில் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் பவர் கொடுக்கும். சரிங்களா? இதை எல்லாருமே இதை பண்ணி வச்சுக்குங்க. சரிங்களா? ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இதெல்லாம் ரொம்ப ஈஸியானது. ஆனால் இதற்கு உண்டான நேரம் வந்தாத்தான் இதை நம்ம எடுத்து இதை வாங்கி நம்ம பயன்படுத்தணுங்கிற அந்த எண்ணம் கூட வரும். நம்மளுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா இதெல்லாம் நம்மள்கிட்ட வரவே வராது. சரிங்களா? எல்லாமே கால நேரங்களுக்கு கட்டுப்பட்டு தப்பா எல்லாமே இயங்குது. சரிங்களா? நேரம் நம்மளுக்கு இந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருந்துச்சுன்னா அது நம்ம கைக்கு வந்து சேர்ந்துடும். இல்லை இதை கிடைக்கணும்னு இருந்துச்சுன்னா இதை எடுத்து நம்ம பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? இது அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தாயத்து. இந்த தாயத்துல எந்த விதமான ஒளிவு முறையுமே கிடையாது. இது செய்ய விருப்பம் உள்ளவங்க தானாகவே எடுத்து செஞ்சுக்குங்க. இல்லை செய்ய முடியாதவங்க ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்மளுக்கு தொடர்பு கொண்டு இந்த தாயத்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.